வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு விற்பனைக்கான வீடியோ பதிவு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், ஆறு சிக்கு மொத்தமாகவே வந்துட்டு டென் தௌசண்ட் சொல்லி கொடுத்துடலான் இருக்கேன். ஸோ அப்போ ஒரு சிக்கோட ரேட்டு வந்துட்டு உங்களுக்கு வெறுமனே ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா ரேட்டு தான் வரும். இது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். எப்போவாச்சும் ஒரு சில டைங்களில் இந்த மாதிரி நான் போடுவேன். ஸோ பாருங்கள் நண்பர்களே, இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்கிறது தான் வந்துட்டு இதோட தாய். மூக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி வால் எண்ணிக்கையும் நல்லாயிருக்கும், விரிப்பு லென்த்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வந்துட்டு சாம்பிளுக்கு வந்து இந்த ஒரு கீரிச்சிக்கு கூட பார்த்தீங்கன்னா தெரியும், வால் வந்து கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டே கால் அடி என்னால் கேரண்டி சொல்ல முடியும். கம்பல்சரி வரும். ரெண்டே கால் அடின்றது கண்ணை மூட்டு வரும். நீங்கள் அப்படியே குறைஞ்சி வச்சாலும் வந்துட்டு ஃபைனல் எட்ஜுங்கிறது ரெண்டு அடிக்கு மேலே தான் வருமே தவிர ஒரு இன்ச்சு கூட குறையாது, என்னால் கேரண்டி சொல்ல முடியும். மொத்தம் ஆறு சிக்கு இருக்குது. கலர் வந்து எல்லாமே பார்த்திங்கனாக்கா வித்தியாசமான கலரில் தான் இருக்கும். கீரியில் இருக்குது, இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்னொன்று கீரியில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு சிக்கு கீரியில் இருக்கும். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துர்லாம். இந்த தாயும் அதே மாதிரி வந்துட்டு நம்ம Dindigulலில் வந்துட்டு சோழ வின் பண்ண சேவல் அதுக்கு இறங்குனதான் இது எல்லாமே. ஸோ வந்துட்டு அந்த சேவலுக்கு இறங்குனது பாருங்கள். வேக்சினேஷன் வந்துட்டு இதுகளுக்கு லசோடா கொடுத்துட்டேன். ஏஜ் வந்துட்டு இப்போ ஒன் ஒன்றரை மாதத்தை தாண்டிடுச்சு. முழுக்க முழுக்க வெளி மேய்ச்சலில் தான் அலையுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு சிக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து சளி தொந்தரவுகளோ மற்ற வேறு எந்த குறைபாடுமே கிடையாது. எல்லாமே வந்துட்டு தெளிவாக இருக்குது. விரல் பெண்டோ தட்டுறக்கையோ கூன் முதுகோ இந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்துட்டு எடுக்கிற சிக்கு எல்லாமே வந்து நல்ல முறையில் நல்ல சிக்காக இருக்கக்கூடிய இருக்கக்கூடியது. ஸோ பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டு நம்பரை கூப்பிடுங்க. மறுபடியும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த பத்தாயிரரூவா ரேட்டில் வந்துட்டு யாரும் குறைச்சி கேட்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஆறு சிக்கு வந்து பத்தாயிரரூவா ரேஞ்சில் கொடுக்குறதுன்றது வந்துட்டு ரேரு. நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் நம்ம இந்த மாதிரி கொடுப்போம். ஸோ பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராச்சும் இருந்துச்சாங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு கிளிமூக்கு சிறுவல் வளர்க்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul.